Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் கீமா மசாலா. இந்த மசாலாவை நம்ம ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப டேஸ்டியான ஒரு கிரேவி செய்யணும் அப்படின்னா இந்த கீமா மசாலாவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப யூனிக்கான ஒரு ரெசிபி இது. அது மட்டும் இல்லைங்க, இது எல்லாத்தோடையுமே சூப்பர் காம்பினேஷனுங்க. இட்லி, சப்பாத்தி, தோசை, பரோட்டா, ஏன் நம்முடைய சுடு சாதத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். வாங்க இந்த சூப்பரான சிக்கன் கீமாவை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 இன்ச் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, ஒரு 3 மிளகா வத்தலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வறுத்துக்கோங்க. எப்பவுமே மிளகா வத்தலில் விதையை எடுத்துகிட்டே சேருங்க, தாளிக்கும் போது மட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை நான் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம 200 கிராம் அளவுக்கு சிக்கன் மீன்ஸ் சேர்க்க போகிறோம். அதாவது சிக்கன் கொத்துக்கறி. நீங்கள் கடையில் வாங்கும் போது இந்த மாதிரி கேட்டிங்கன்னா அவங்க மிஷினில் உங்களுக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. இல்லைனா வீட்டிலே உங்கள்கிட்ட நல்லா ஷார்ப்பான நைஃப் இருந்துச்சுன்னா நல்லா நீங்கள் போன்லெஸ் சிக்கனை நல்லா கொத்தி நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் வெங்காயத்தோட இந்த சிக்கனை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸு ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி தோலை மட்டும் உரிச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். வேக வைக்கலங்க, பச்சை உருளைக்கிழங்கு தான். அதையும் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த மிளகாய் பொடியோட அளவு மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? மற்ற எல்லா மசாலா பவுடருமே கரெக்டான அளவு தான். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இந்த உருளைக்கிழங்கும் நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாடையும் போகிறதுக்காக நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதை மூடி வச்சிடுறேன். ஹை ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். ஃப்ளேம் வந்து நல்லா ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா வேகணும் இல்லையா?
ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்ப நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ என்னுடைய உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா முக்கால் வாசி தான் வெந்திருக்கு. அதனால் நான் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இதை நான் மூடி வைக்கிறேன். மூடி வச்சுட்டு நீங்கள் இப்போ வந்து ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கணுங்க. அங்கிட்டு ஒரு 5-6 நிமிஷத்துலேயே நம்மளோட உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும், கிரேவியும் கரெக்டான பக்குவத்தில் வந்துடுங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சிக்கன் கீமா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இந்த மசாலாவை இறக்கிடலாங்க. கண்டிப்பாக இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.